KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். தமிழ் திரைப்பட உலகத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு காலத்திலே தயாரிப்பாளர்களின் கை ஓங்கி இருந்தது. அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே தான் அந்த படம் முழுவதும் இருந்தது. அதற்கு பிறகு சில காலத்திலே இயக்குநர்களின் கைக்கு அந்த அதிகாரம் வந்தது. பின்னால் நடிகர்களின் கைக்கு அது போய்விட்டது. ஆனால் நடிகர்களின் கைக்கு அந்த அதிகாரம் ஆதிக்கம் போய்விட்டதற்கு பிறகு கூட சில இயக்குநர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே அந்த படம் முழுவதையும் வைத்திருந்தார்கள். நடிகர்களுக்கு அவர் அசைந்து கொடுக்கவே இல்லை. தங்களுக்கு ஏற்ற நடிகர்கள் யார் என்பதை பார்த்து அவர்கள் அந்த படங்களை அங்கே தயாரித்தார்கள். அதிலே சிறந்த அங்கே சொல்ல போகிறோம் என்று சொன்னால் Sridhar, K.S. Gopalakrishnan, K. Balachander, Bharathi Raja போன்றவர்கள் கடைசி வரை ஸ்ரீதரை தவிர வேறு யாருமே கடைசி வரை கதாநாயகர்களுக்காக தங்களுடைய கருத்துக்களை மாற்றிக்கொண்டவர்கள் இல்லை. தங்களுடைய கருத்து தான் அங்கே மேலோங்கி இருந்தது என்று சொல்ல வேண்டும். அவர்களால் தான் அந்த சிறப்பான ஒரு படங்களை அங்கே கொடுக்க முடியும் நினைத்ததை. அதுபோல் ஸ்ரீதர் கடைசி வரை அப்படித்தான் இருந்தார். ஆனால் பின்னாலே எம்ஜிஆர் அவர் ஒன்று கொஞ்சம் நட்டமாகி எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்கின்ற அந்த உரிமை குரல் மீனவ நண்பன் அந்த இடத்திற்கு வருகின்ற பொழுது தன்னை கொஞ்சம் மாற்றிக்கொண்டார். எம்ஜிஆருக்காக தன்னை கொஞ்சம் மாற்றிக்கொண்டார். அதுதானே தவிர அதுவரை அவர் அந்த இரண்டு படங்களுமே சிறப்பாகத்தான் இருந்தது. ஆனால் அதற்கு முன்பாக அவர்கள் கொடுத்த அந்த படங்கள் எல்லாம் இயக்குனருக்கான படங்களாக அங்கே நாம் இருந்தது. இதையெல்லாம் என் போன்ற வயதுடையவர்கள் திரையுலகிலே நிச்சயமாக பார்த்து ரசித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே தான் இன்றைக்கு KS Gopalakrishnan என்ற ஒருவரை பார்க்க போகிறோம். அவர் ஒரு சினிமாவுக்கு படம் எடுப்பதற்காகவோ கதை எழுதுவதற்காகவோ அல்ல, பாடல் எழுதுவதற்காகத்தான் 1950இலே திரையுலகத்துக்குள்ளே வருகிறார். சில படங்களுக்கு பாடல்களை எழுதுகிறார். அதற்கு பிறகு 60 வரை அவர் வசனங்களை எழுதுகிறார். இந்த 60 காலகட்டங்களிலே அவருடைய படங்கள் கொடிகட்டி பறந்த ஒரு நிலையெல்லாம் உண்டு. இயக்குனராக மாறிப்போனார். அதிலேயும் பெரிய பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள் தான் வெள்ளி விழா கொண்டாடும் என்ற நிலையிலே இந்த KS கோபாலகிருஷ்ணனுடைய பணமா பாசமா ஒரு சாதாரண படம், மாமியாருக்கும் மருமகனுக்கும் நடக்கின்ற ஒரு பிரச்சனை, அதை ஒரு நகைச்சுவையாகவும் குடும்ப கதையாகவும் கொண்டு வந்து அதை ஒரு 175 நாட்கள் ஓடுகின்ற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய படமாக மாற்றி காட்டிய பெருமை அந்த KS Gopalakrishnan அவர்களுக்கு உண்டு. அந்த KS Gopalakrishnan அவர்கள் இயக்கிய ஒரு படம்தான் சாரதா என்ற படம். அந்த படத்தை நான் பலமுறை பார்த்திருந்தாலும் இப்போது சமீபத்திலே அதை பார்க்கின்ற நிலை ஏற்பட்டது. எப்படிப்பட்ட படம் என்பதைத்தான் உங்களிடையே பகிர்ந்து கொள்வதற்காக வந்தேன். அதிலே ஒரு காட்சி, அது அந்த கணவனும் மனைவியும் முதலிரவுக்கு, அதாவது திருமணம், காதல் திருமணம், தலைவி தன்னுடைய வீட்டிலே பணக்கார குடும்பத்திலே இருந்து வந்தவள், அவள் காதலுக்காக குடும்பத்தையே ஒதுக்கிவிட்டு இங்கே இந்த ஏழை கணவன், அவர் கல்லூரியினுடைய பேராசிரியராக இருப்பார் கணவன், அந்த குடும்பத்திலே வந்து திருமணம் முடித்து முதலிரவுக்காக காத்திருக்கின்ற நிலையிலே அங்கே விபத்துக்குள்ளாகி அங்கே கணவன் கீழே விழுந்து விடுகிறான். மருத்துவர்கள் இவன் உடல் உறவிற்கு சரியில்லாதவன், அவன் உடலுறவிலே ஈடுபட்டான் என்று சொன்னால் அவனுடைய உயிர் போய்விடும் என்று ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலை சொல்லிவிடுகிறார்கள். இது தலைவிக்கு தெரிந்து அவள் தவிக்கின்ற அந்த தவிப்பு, உறவுக்காக இயங்குகின்ற அந்த தலைவன், தலைவனுடைய உயிருக்காக இயங்குகின்ற அந்த தலைவி, இவர்கள் இரண்டு பேருக்குமாக இயங்குகின்ற அந்த தலைவனின் தாய், இந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே அங்கே இயக்குனர் எவரெஸ்ட் சிகரத்திற்கே போய்விடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பான அந்த ஒரு காட்சி. அதிலே ஒரு பாடல் ஒன்றும் வரும். கூந்தலுக்குள் மலர் கொடுத்தாய் குளிர்முகத்தில் திலகமிட்டாய், கூந்தலுக்குள் மலர் கொடுத்தாய் குளிர்முகத்தில் திலகமிட்டாய், கொடுத்த மலர் வாடும் முன்னே கொண்ட மலர் வாடுதையா என்று கண்ணதாசன் எழுதிய அந்த பாடல், பொருள் பொதிந்த அந்த பாடல் சவுந்தரராஜன் பாடியிருப்பார். இந்த காட்சிக்குள்ளே அந்த தலைவனுக்கும் தலைவிக்கும் உள்ளே நடிப்பு இருக்கிறதே அப்பா, அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அந்த கடைசி காட்சி பின்னால் அவள் இறந்துருவா. அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை அங்கே நிலைநாட்டுவதாக இந்த தமிழ் கலாச்சாரத்தை அங்கே கொண்டு வருவாள். அவளுக்கு இன்னொரு திருமணத்தை புரட்சிகரமாக செஞ்சு வச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட எண்ணம் எல்லாம் அங்கே வரும். புரட்சிகரமான கருத்துக்களை கூட இவர் சொல்லுவார். ஆனால் தலைவி அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அந்த தலைவன் வந்து அம்மாட்ட வந்து சொல்லுவான், அம்மா உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு வார்த்தையை சொல்லுவான், பெத்த தாய்கிட்டேயே சொல்ல முடியாமல் தவிக்கிறனே அப்படின்னு சொல்லுவான். அப்போத்தே தாய் சொல்லுவா, என்னடா பெத்த அம்மாவுக்கும் மகனுக்கும் சொல்ல முடியாத ஒரு ரகசியம் இருக்குது, எதுனாலும் சொல்கிறா அப்படிங்க. அந்த தாய் மகனுக்கு உள்ள அந்த உறவு எப்படியெல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுதுதான் வியப்பாக இருக்கிறது. இப்படியும் அந்த இயக்குநர்கள் இங்கே நடக்கின்ற, அதாவது நம்மிடையே நடக்கின்ற வாழ்க்கையிலே நடக்கின்ற அந்த குடும்ப உறவுகளை திரையிலும் அப்படியே கொண்டு வந்து காண்பித்தார்கள் என்பதுதான் ஒரு சிறப்பான நிகழ்வு. அங்கே அப்போ சொல்லுவான் அவன், இல்லை அவளுக்கு நான் மறுமணம் செஞ்சு வச்சிடலாம் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அவன் சொல்லுவான், இப்போ தாண்டா நான் உன்னை பெற்ற பெருமையை அடைகிறேன்னு அந்த தாய் சொல்லுவாள். ஆக 3 பேர் 2 பேருக்கும் உள்ளாக இருக்கின்ற அந்த உயர்ந்த எண்ணம் அது எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது. ஒரு பெண் தனக்காக ஒரு பெரிய இடத்திலே வந்த பெண், வாழக்கூடிய ஒரு பெண் வாழ்க்கையிலே வதங்கிவிடக்கூடாது, வாடிவிடக்கூடாது என்பதற்காக இவர்கள் எடுக்கின்ற முடிவு. ஆனால் அந்த பெண் தான் கொண்டவனையே கணவனாக ஏற்றுக்கொண்டவள், இதுக்கு மேல் நமக்கு வேறு கணவன் வேண்டாம் என்று சொல்லி அவள் இறந்தே விடுவா விஷம் குடிச்சு. ஆக ஒரு அந்த கதையினுடைய முடிவு, படத்தினுடைய முடிவு சோகமாகத்தே இருக்கும். இந்த கடைசி கட்ட அந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது ரொம்ப உணர்ச்சிகரமாக ஒரு குடும்ப உறவுகள் எப்படியெல்லாம் இருக்கின்றன என்பதை மிக அழகாக ஆழமாக அங்கே கொண்டு வந்திருப்பவர் KS Gopalakrishnan அவர்கள். நீங்களும் காணொளியிலே இந்த படத்தை பாருங்கள், ரசிப்பீர்கள். எப்படியெல்லாம் காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுவீர்கள். நன்றி, வணக்கம்.